நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து அவங்க மாமா இருக்கார்ல அறிவு, அவரோட சட்டையை பிடிச்சி அடிக்க போயிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா பாரதி வந்து பூ போட வந்துட்டாங்க. நம்ம தருணம் வந்து ரெண்டு பேப்பர்லையுமே ஒரே பூ வச்சு மடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆதி பாரதி இருக்காங்களா, அவங்க தான் காட்டுறாங்க. நம்ம ஆதி வந்து பாரதியை கொண்டு போய் கட்டில் படுக்க வச்சுட்டு பக்கத்தில் நின்று அவங்களா மனசுக்குள்ளேயே பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. பாரதி, ஏன் பாரதி இப்படி குழம்பி போயிருக்கீங்க, எதையுமே மனசுக்குள்ளே வச்சுக்கிறாதீங்க, கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேர்த்த யாராலையும் பிரிக்க முடியாது. அன்னைக்கு கூட எனக்கு கரண்ட் ஷாக் அடித்தப்போ கூட நீங்கள் தான் என்னை வந்து காப்பாற்றுனீங்க, இதுலேருந்தே தெரிய வேண்டாமா, எனக்கு ஒன்றுனா நீங்கள் தான் வர்றீங்க, என்னை காப்பாற்றுறதே நீங்கள் தான் பாரதி, அது உங்களுக்கு சீக்கிரமாக புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ற மாதிரி பார்க்காங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம பாரதியோட கை வந்து ஆதியோட சட்டையை பிடிச்சிக்கிட்டு விடாமல் இருக்குது. இதுலேருந்தே தெரியலையே பாரதி, நீங்கள் தூக்கத்தில் கூட என்ன தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த கையை எடுத்து விட்டு அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம மணி இருக்கார்ல, மணி வந்து அறிவை பார்க்க வீட்டுக்கு வந்திருக்காரு. உடனே நம்ம மணி வந்து சொல்கிறாரு, என்ன சார் வீட்டுக்கே கூப்பிட்டீங்க, பயமில்லாமல் போச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ, நீயும் நானும் யாருன்னு இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சா, என்ன நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண விஷயம் மட்டும்தான் இங்கே யாருக்குமே தெரியலை, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் விடு அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு சொல்கிறாரு. என்ன சார் திடீர்னு கூப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லையா, இன்றைக்கி ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்து போச்சு. காலையில் வந்து இங்கே பாரதி வந்திருந்தாயா, பாரதியே சொல்லிட்டு போயிட்டா, எனக்கு வந்து கல்யாணத்துக்கு இப்போதைக்கு முடிவெடுக்க முடியாது, கொஞ்சம் நேரம் டைம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டா, இதுலேருந்தே தெரிய வேண்டாமா, அதாவது பாரதி வந்து ரொம்ப குழம்பி போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் பெருசாக என்ன பண்ணீங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து மணி சொல்கிறாரு. அங்கே பெரிய வேறு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து மணி சொல்கிறாரா. என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, அதாவது எங்கள் குடும்பத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனைனாலும் குலதெய்வம் கோயிலில் போய் வந்து நாங்கள் பூ போட்டு பார்ப்போம், அதில் எது சாமி என்ன கொடுக்குதோ அதான் நடக்கும். சப்போஸ் அதில் மட்டும் பாரதிக்கு வந்து ஃபேவராக வந்து பூ வந்துருச்சுன்னா அந்த கல்யாணத்தை யார் நினச்சாலும் தடுக்கவே முடியாது, பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு சாரதா ரூமுக்குள்ளேருந்து வெளியில் ஃபோன் பேசிகிட்டே வெளியில் வர மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு ரெண்டு பேரும் பேசுகிறத நிப்பாட்டிடுறாங்க. அவங்க ஃபோன் பேசிட்டு அந்த பக்கம் போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம அறிவு பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. அப்போனா என்னையா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சார் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நான் அந்த அந்த பூவெல்லாம் எப்படி எனக்கு மாற்றி வைக்கணும்னு எனக்கு எல்லாம் தெரியும், அதெல்லாம் பக்காவாக பிளான் பண்ணியாச்சு, இந்த கல்யாணத்தை நிறுத்துறது என் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர்யா, நீ இது வரைக்கும் சொன்னதுலேயே ஒரு உருப்படியான விஷயம் ஒன்றுன்னா இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் இதுக்கு முன்னாடி நான் எதுவும் பண்ணாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் மாப்பிள்ளையோட உயிரை கூட நான் தான் காப்பாற்றிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ அதுக்கு தான் நீ காசு வாங்கினே இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காசு எல்லாத்துக்குமே ஒரு விலை இருக்குது சார், உங்களுக்கு என்ன, உங்கள் மாப்பிள்ளையோட உயிர் வேணும், எனக்கு என் மச்சானோட இறந்த இதயத்தை வச்சு எனக்கு தேவையானதை நான் வாங்கிக்கிறேன், அவ்வளோதான், அதில் ஒன்றும் இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டக்குன்னு எனக்குள்ளே வந்து சாரதா வந்துடுறாங்க. வந்தோடனே அக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா இவர் வந்து ஏதோ கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு வழி கேட்டு வந்தார், அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரிப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு அவர் வந்து சாரதா வந்து போயிடுறாங்க. அதுக்கடுத்து இவங்களும் ரெண்டு பேர் கலைஞ்சு போகிற மாதிரி காட்டுறாங்க.
மறுநாள் காலையில் வந்து நம்ம இவர் இருக்கார்ல ஆதி வந்து சோகத்தில் சோஃபாவில் உட்காந்து, என்ன பாரதி இப்படி குழம்பி போயிருக்கீங்க, நீங்கள் நானும் தான் இந்த விஷயத்தில் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும், ஆனால் நீங்களே இப்படி ரெண்டு மனசாக இருக்கீங்களே அப்படின்னு நினச்சி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து சாரதா வராங்க. என்னப்பா ஆதி சோகமாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஒன்றும் இல்லைம்மா, பாரதி வந்து ரொம்ப குழம்பி போயிருக்காங்க, கல்யாணம் எல்லாம் நிச்சயம் பண்ணியாச்சு, இந்த நேரத்தில் போய் அவங்க வந்து ரொம்ப குழம்பி போய் எனக்கு டைம் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்கம்மா, அதை நினச்சி தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. இதில் என்னப்பா இருக்குது, நீ போய் பேச வேண்டியதானப்பா அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்கிறாங்க. நான் வந்து பேசிட்டேம்மா, பேசினாலும் அவங்க வந்து சமாதானம் ஆகிற மாதிரி தெரில, அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பேசுனா தீராத பிரச்சனை எதுவுமே இல்லைப்பா, நான் போய் உனக்காக பேசுகிறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சாரதா சொல்கிறாங்க. என்னக்கா நீ போய் பேசணுங்கிற, அவ்வளோ இலக்காரமாக போச்சா, நம்ம யார் அவள் யார், அவள் வந்து ஒரு சாதாரண நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குற அக்கௌண்டன்ட், அவளுக்கே இவள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம அறிவு பேச ஆரம்பித்தாங்க. அறிவு இப்படி பேச ஆரம்பித்தோடனையும் நம்ம ஆதிக்கு வந்து பயங்கரமான கோவம் வர ஆரம்பிச்சிருது. அவள் அட்லீஸ்ட்டு ஒரு பொண்ணு, அதுவும் நம்ம ஸ்டேட்டஸ்க்கு அவள் வந்து ஈக்குவலாக வருவாளா, நம்ம கால் தூசி கூட வரமாட்டான். அதுவும் அவள் வந்து விதவை வேறு, கணவனை இழந்துக்கிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாமல் கையில் ஒரு குழந்தை வேறு, ஷே அப்படிங்கிற மாதிரி அவர் ரியாக்ஷன் கொடுத்தோன்னே டக்குன்னு ஆதி எந்திரிச்சு போய் கழுத்தை பிடிச்சிடுறாரு. பிடிச்ச உடனே உடனே சாரதாம்மா, ஏய் விட்றா விட்றா விட்றான்னு சொல்கிறாங்க. விட்டுட்டு, அம்மா இனிமேல் இவர் இது மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லுங்கம்மா, எனக்கு பயங்கரமான டென்ஷன் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அறிவு ஏன்ப்பா இப்படி பேசுகிற, பேசாமல் இருப்பா, அவனை பற்றி அவனுக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து தம்பி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து என்னமோ பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. டேய் அது என்ன இருந்தாலும் உங்கள் மாமாவோட சட்டையை பிடிச்சி நீ தப்புடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அவரை பற்றி பேசாதீங்கம்மா, நான் இப்போ தனியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு போயிடுறாரு நம்ம ஆதி. அடுத்த சீனில் வந்து பாரதி அவங்க ஃபேமிலி எல்லாருமே கோயிலுக்கு போயிருக்க மாதிரி காட்டுறாங்க. கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயர் வரலையா, சரி ரத்தனம் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, அதாவது நிச்சயதார்த்தமே முடிஞ்சிச்சு, இந்த நேரத்தில் வந்து பாரதி மனசை குழப்பி நான் ஜாதகம் பார்க்குறேன் பூ போடுறேன்னு சுற்றிக்கிட்டு இருக்கேன், அவன் பாரு என்ன செய்ய போகிறேன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி மரகதத்தை வந்து ரத்தனம் திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, மாமா நானும் தான் மாமா இதுக்கு ஓகே சொன்னேன், எனக்கும் மனசு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு, அதனால தான் ஓகே சொன்னேன் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா பாரதி நீயும் இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அதாவது சாமிக்கிட்ட வந்து நம்ம குறைய சொல்லி வேண்டுறது வேறு, ஆனால் சாமிக்கிட்டே முடிவு எடுக்க சொல்கிறது வந்து தப்பு, நம்ம முடிவை நம்ம தாம்மா எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் சொல்கிறாங்க. எப்பா அதான் வந்தாச்சுல, இனிமேல் பூ கட்டி போட்டு போயிடுவோம்ப்பா விடுப்பா அப்படிங்கிற மாதிரி தானே சொன்னோடனே, தாய் மகளும் சேர்ந்து ஏதோ செஞ்சிட்டீங்க விடுங்க, என்னமோ பண்ணுங்க, ஐயரை காணோம், நான் கோயிலை சுற்றிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. விறுவிறுன்னு இந்த பக்கம் ரத்னமும் சாரி மரகதமும் தனமும் போய் அங்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே ஒரே பூவை ரெண்டு பேப்பரில் மடிச்சிட்டாங்க. மடிச்சுட்டு கண்ணை மூடிட்டு திரும்புகிறாங்க. டக்குன்னு ரத்னம் இருக்கார். நம்ம எல்லாம் ரத்னம் பார்த்துருப்பாருன்னு நினச்சோம், அவர் டக்குன்னு பார்க்கல போல. தாய் மகள் இங்கே தனியாக என்ன பிளான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன பிளான் போட்டாலும் என்கிட்ட பலிக்காது, ஒழுங்காக வாங்க ஐயர் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராங்க.
ஐயர் நாங்கள் வந்து ஐயர் வந்தோடனே ஐயர்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பூ கட்டி போட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பூ கட்டி போடுறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை, நம்மளே சாமிக்கிட்ட அர்ப்பணித்து எனக்கு ஒரு நல்ல முடிவு கொடுன்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஐயர் சொல்கிறாரு. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, நான் வந்து நல்ல எந்த முடிவு கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிடுவேன், என்னைய வந்து சாமிக்கிட்ட அர்ப்பணிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. அப்படின்னா பூ கட்டி போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்கிற சம்பிரதாயத்தெல்லாம் செஞ்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ஐயர் கேட்காரு. என்ன சம்பிரதாயம் அப்படின்னு ரத்னம் கேட்டவொடனேயும் ஐயர் வந்து சொல்கிறாரு, குளத்துல போய் நீங்கள் விளக்கு விடணும், விளக்கு விட்டதுக்கப்புறம் வந்து தான் நீங்கள் வந்து பூ கட்டி போட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ரத்னம் வந்து மரகதத்தை திட்டுறாரு. என்னமோ பூ கட்டி போடணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தால் என்ன சம்பிரதாயம் செய்யணும்னு கூட தெரியல, போம்மா பாரதி போய் விளக்கு விட்டு வாமா, அதுக்கடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாரதி வந்து விளக்கு விடுறது கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடையும் வந்து முடிச்சிடுறாங்க.